பழைய மாணவர்கள் சார்பாக இந்த மாணவருக்கு இந்த பரிசு தொகை வழங்கப்படுகிறது. இல்லையா? அடுத்ததாக இந்த நிகழ்வு இந்த நேரத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி சிறப்பாக நடைபெற முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லாரும் தான். அது போக குறிப்பா இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக செய்து கொடுத்தவர்கள் என்சிசி, அவங்க ஒரு பக்கத்து அவங்க வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி என்எஸ்எஸ் நாட்டு நலப்பணி திட்டம், அதனுடைய நோடல் ஆபீசர் அண்ணன் ஜெயபாலன் இருக்காங்க. அவங்களுடைய தலைமையில திரு வீரபாண்டியன் அவங்களுடைய குழு எல்லாம் ஒருங்கே இணைந்து நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாணவர்களுடைய ஒரு சிறிய கலை நிகழ்ச்சி தெரியும் உங்களுக்கு, வெயில்ல உட்காந்துருக்கோம். ஒரு கரெக்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல அந்த கலை நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதோட நம்ம அடுத்த நிலைக்கு போயிடலாம். அதனால மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கலை நிகழ்ச்சியை முன் அமர்ந்து பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Everyone's watching. You know it's serious, we're getting closer, this isn't over. The pressure's on, you feel it, but you got it all. You keep holding up, eh, eh. Samina, mina, sangalewa, 'cause this is Africa. Samina, mina, eh, eh, waka, waka, eh, eh. Samina, mina, sangalewa, this time for Africa.
செய்க, தரமான செய்க.
Happy married life இல்லைங்கப்பா Anyone see?
Happy married life இந்த ஒரு வாரம் லீவை வைஃப் கூட என்ஜாய் பண்ணிட்டு வா. Okay, go man, enjoy your honeymoon.
Vinod Verma, soldier of Indian Army.
பிறந்து வாழ்ந்து நாடுகிற இறந்து என்று எட்டு வாழ்க்கையில் இராணுவ வீரர்களின் வாழ்க்கை. எந்த போர், எத்தனை எதிரிகளை சந்தித்தாலும் இந்திய கூண்டெடுக்கப்பட்டது. எந்த பெட்டாலியன் இப்படி ஒவ்வொரு நாளும் தன்னை பற்றி பயப்படாமல் நாட்டை காப்பாற்றுவதே கடமையாக கொண்டவர்கள் தன் குடும்பத்தையும் தன் இழப்பு பழகி வாழும் நாளிலேயே தன் மரண.
இந்த நிகழ்வினுடைய இறுதி வந்திருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறும் விதமாக நமது கல்லூரியினுடைய தேர்வாணையர் முனைவர் பாலசுப்ரமணியம் அவர்களை நன்றியுரை கூற உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கரு என்னவென்றால், நய பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொலைநோக்கு நனவாக்குவதே. அதன் பொருட்டாக இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவின் கரு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக கொடியேற்றி மிகச்சிறந்த சொற்பொழிவாற்றிய அண்ணன் கே பி எஸ் கண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் முத்தாய்ப்பாக யாதவமும் யாதவர் கல்லூரியும் இந்தியாவும் இந்தியாவின் வளர்ச்சியை யாதவர் கல்லூரியை ஒப்பிட்டமைக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா. அடுத்தபடியாக வரவேற்பு உரை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கும் முன்னிலை உரை வழங்கிய நமது கல்லூரி செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொருளாளர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மூன்று நிகழ்ச்சிகள் நடைபெற்ற விதமாக நமக்கு சப்த சுரங்கள் போல ஒரு ஏழு மாணவ மாணவிகளின் நடனங்கள் மிக அருமையாக இருந்தது. அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு யாதவர் கல்லூரி கல்வியியல் கல்லூரி நிர்வாகத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து பேராசிரியர்களுக்கும் நன்றிகளையும் பணியாளர்களுக்கும் நன்றிகளையும் மாணவ மாணவிகளுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி பெறுகிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நமது கிருஷ்ணர் சிலை முன்பாக இனிப்பு வழங்கப்படுகிறது. அதனை பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆசிரியர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் ஆண்கள் விடுதியில் உணவு தயாராக இருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்வினுடைய இறுதிக்கு வந்துவிட்டோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாட்டுப்பண்ணோடு இந்நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாட்டுப்பண்.